ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மாலை எருக்கம் பூவில் நம்ம வந்து மாலை வந்து விநாயகருக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வீட்டு பக்கத்துலேயே ரோட்டு ஓரங்களில் நிறைய வந்து எருக்கம் பூ வளர்ந்துருக்கும். எப்போதுமே வந்து எந்த சீசன்லேயுமே இருக்கக்கூடிய இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக எளிமையான முறையில் கிடைக்கும். இதை நம்ம பறிச்சுட்டு வந்து அதில் வந்து பால் வரும். பறிக்கும் போதே நல்லா பால் ஊற்றும் அதில். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி போட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் அதில் குட்டி குட்டியாக பூச்சிங்க இதெல்லாம் இருக்கும். அது நம்மளுக்கு கடிச்சதுன்னா ஸ்கின் அலர்ஜி ஆகிடும். அதனால் வந்து நல்லா பார்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்கப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூவெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வந்து காம்போடு இருக்கிற மாதிரி நம்ம இப்போ மல்லிகைப்பூ வந்து மாலையாக எப்படி கட்டுவோம், நிறைய பேருக்கு வந்து மல்லிகைப்பூ கட்டியிருப்பீங்க. அதே ஷேப் தான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நூல் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு முழம் கட்டுறோம், ஒன்றரை முழம் கட்டுறோன்னா அந்த அளவுக்கு வந்து நூல் வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம எடுத்துடலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த நூலை விட்டு நம்ம வந்து நார்மலாக எப்பயுமே வந்து பூ கட்டுற மாதிரி ஒரு நாட்டு ஒன்று போட்டுக்கோங்க. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற அந்த நூல் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி டைட்டாக வந்து ஆள்காட்டி விரல் அடியிலையும் கட்டை விரல் மேலேயும் இருக்கிற மாதிரி இதில் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்குங்க. கொஞ்சம் நம்ம பழகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இது வந்து மல்லிகைப்பூவோட காம்புனா கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த காம்பு வந்து கொஞ்சம் மெலிசாக வளவளன்னு தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டைட் பண்ணி பொறுமையாக கட்டுங்க, இல்லாட்டி பூ வந்து கட் ஆகிடும். பாருங்கள், அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம அந்த நூல் வந்து டைட்டாக பிடிச்சிருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடில் நம்ம நூல் உருண்டையோடு இருக்கும் இல்லையா, அந்த நூலை நம்ம பூவை சுற்றி அப்படி எடுத்துகிட்டு வந்து இந்த ரெண்டு காம்புக்கும் நடுவில் பாருங்க, அப்படியே மொத்த பூவும் அப்படியே சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம அந்த ஒரு பூவை மட்டும்தான் சுற்றுவோம். அது சுற்றிட்டு மேல் பக்கமாக அந்த ரெண்டு காம்புக்கு நடுவில் பாருங்கள், ரெண்டு காம்புக்கு நடுவில் அந்த நூலை பிடிச்சிக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பூ வச்சு இப்போ அந்த நூல் அப்படியே இந்த பூவோட கூட சேர்த்து நம்ம வந்து சுற்றி கீழ்ப்பக்கமாக எடுத்துகிட்டு வந்து அந்த காம்புக்கு நடுவில் எடுத்துகிட்டு வந்திங்கனாலே உங்களுக்கு அந்த பூ வந்து டைட் ஆகிடும்.
இது ஈஸியான மெத்தட் தான்ப்பா. நிறைய பேருக்கு வந்து இது வந்து கட்ட தெரியல, மாலை வந்து கட்ட தெரியலன்றீங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. இல்லை உங்களுக்கு பூவில் வந்து ஃபஸ்ட்டில் கட்ட வரலன்னா நம்ம குச்சி இருக்குது இல்லைங்களா, குச்சி தொடப்பு குச்சி இருந்தாலும் இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் கூட நம்ம வந்து அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து உருட்டி பூ ஷேப்பில் உருட்டி நம்ம வந்து அந்த மாதிரி கட்டலாம். இல்லை பட்ஸ் வச்சு கூட நீங்கள் வந்து கட்டி பழகலாம். பழகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டிக்கலாம். இப்போ இந்த மாலைக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரோஜா வந்து அது கூட வந்து சேர்த்துருக்கோம். நல்லா பார்க்குறதுக்கு அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு மாலை ஷேப்லேயே இருக்கும் உங்களுக்கு. நம்ம ரோஜா பூ வந்து இந்த பட்டன் ரோஸ் வருது இல்லைங்களா, அந்த பட்டன் ரோஸை ரெட் கலர் ரோஸ் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த எருக்கம் பூவுக்கும் அந்த ரோஸ்க்கும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து டார்க் கலர் நல்லா சூப்பராக இருக்கும். சாமிக்கும் நம்மளுக்கு வந்து சாத்தும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். விநாயகருக்கு நம்ம மாலை கட்டி நம்ம கையால் கட்டி நம்ம வந்து கோவில்லையோ இல்லை நம்ம வீட்டிலையோ, நம்ம வீட்டில் வந்து சின்னதாக தான் வச்சுருப்போம் விநாயகரை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டி போடலாம். இந்த மாதிரி மாலை பெருசாக கட்டி நம்ம கோயிலில் எடுத்துன்னு சாத்தும்போது ரொம்ப ரொம்ப ஒரு யாருமே வந்து இந்த மாதிரியெல்லாம் மாலை வந்து கட்டியிருக்க மாட்டாங்க. அதை நம்ம கட்டி கொடுக்கும்போது அந்த விநாயகருடைய அருளும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ ரோஸ் வச்சு நம்ம நல்லா டைட்டாக இப்போ எப்படி அந்த எருக்கும் பூ வந்து எப்படி கட்டணுமோ அதே ஷேப் தான் அந்த ரோஸையும் அதில் வச்சு நம்ம கட்டணும். ஒரு ரெண்டு லைன் வரா மாதிரி நீங்கள் வச்சு கட்டும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி ரெண்டு லைன் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு கட்டிக்கலாம். நல்லா கட்டிட்டு இது மாதிரி வந்து நிறைய பூ கட்டுற வீடியோ நம்ம சேனலில் இருக்குப்பா. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது நம்ம சேனலில் இருக்கிற மொத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இப்போது நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக நிறைய விதமான இந்த எருக்கம் பூ மாலை வந்து நிறைய மாடலில் ஈஸியான மாடலில் குழந்தைங்க கூட கட்டக்கூடிய ஈஸியான மெத்தட்லலாம் வந்து நம்ம வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலை தினமும் வந்து கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன போட்டிருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். அதில் உங்களுக்கு எந்த மாலை வந்து ஈஸியாக உங்களால் வந்து பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரோஜாப்பூ சுற்றிலும் வந்து கட்டியாச்சு. அடுத்து திரும்பவும் நம்ம அந்த எருக்கும் பூவை திரும்ப அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ரோஜாவோட காம்பு கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போ நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா எருக்கும் பூ வந்து கட்டும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக கட்டுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதோட காம்பு உடஞ்சிரும், கட்டாயி விழுந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் டைட்டாகவும் இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு சைடுக்கு தேவையான பூ வந்து கட்டி முடிச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு சைடு மாலைக்கு. இப்போது இன்னொரு சைடு மாலைக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மாலை நம்ம இப்போ நம்மளுக்கு நடுவில் வந்து கீழே கீழ் பக்கத்தில் கொஞ்சம் தொங்குற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அது அந்த ரோஸும் பாருங்க கீழே கட்டுறதுக்காக கொஞ்சம் கட்டி வச்சுருக்கேன் இருக்கும் பூவை. இது கூட இப்போ நம்ம ரோஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சூப்பராக நம்மளுக்கு மல்லிகைப்பூ மாலை நம்ம வந்து கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாமிக்கு நீங்கள் போடும்போதும் சாமி வந்து கழுத்து ஃபுல்லாக வந்து பார்க்குறதுக்கு அந்த விக்கிரகம் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு மாலை நிறைஞ்சிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. இப்போ நம்ம அந்த ரெண்டு மாலையும் ஜாயின் பண்ணுறோம். அந்த நூலை ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ரோஜாவை இது கூட வந்து நம்ம எப்படி வந்து கட்டலாம் அப்படின்றது பார்க்கலாம். லென்த்து பாருங்கள், இவ்வளோ லென்த்து இருக்குது. இப்போ இது கூட ரோஜா வந்து ஒரு ரெண்டு லைன் நம்ம கீழே கட்டி நம்ம அதில் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம கையால் நம்ம வந்து இந்த மாலையை ரெடி பண்ணி போடும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். யாரும் இதை மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கட்டும் போதே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை நீங்களும் வந்து உணரணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இத்தனை முறை சொல்கிறேன். வரல எனக்கு கட்டுறதுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஜாவை நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம கட்டிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹேர் ஃபால் சம்மந்தப்பட்டது, ஹேர் க்ரோத்துக்காக, ஹேர் பேக்கு இதெல்லாம் நிறைய வீடியோஸ் இருக்குப்பா. நம்ம சேனலை பார்க்காதவங்க கண்டிப்பாக அதெல்லாம் பாருங்கள். நீங்களும் வந்து எல்லாம் பார்த்து பயனடையணும். நம்ம ஆயிலு, பல்பொடி, ஹெர்பல் பல்பொடி, மூலிகை பல்பொடி எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, காண்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கப்பா. பாருங்க, நம்ம இப்போ அதை கட்டி முடிச்சிட்டோம். இப்போ அதை கூட வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஒரு மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளே ஈஸியாக வீட்லேயே நம்ம கையால் கட்டின இந்த மாலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போதே. நீங்களும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். விநாயகரோட அருள் அனைவருக்கும்
அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.